ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் ஒரு மூமினை பார்த்து சந்தோஷப்படுகிறேன் என்றார்கள். ஒரு மூமினின் வாழ்க்கை எனக்கு சந்தோஷம் அளிக்கிறது, உண்மையிலேயே நான் அதை ரொம்ப ஆச்சரியமாகவும் பார்க்கிறேன் என்கிறார்கள். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவரின் வாழ்க்கை எனக்கு சந்தோஷம் அளிக்கிறது என்று சொன்னால் அந்த வாழ்க்கை எத்தனை பாக்கியமான வாழ்க்கை. அந்த மூமினை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன் என்கிறார்கள். அப்படியானால் அந்த மூமின் எத்தனை அருளுக்குரிய மூமின். நமக்கும் ஆசை வர வேண்டும். சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மூமினை பார்த்து சந்தோஷப்படுவார்களோ அந்த மூமினாக நாம் இருக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நபி பெருமானாரே மகிழ்ச்சி பெறுகிறார்கள் என்றால் அஜபல்லில் மூமின், ஒரு மூமினின் வாழ்க்கை எனக்கு சந்தோஷம் அளிக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. நான் அப்படி வாழ்வதில் அண்ணலார் ஆச்சரியப்படுகிறார்கள், மகிழ்ச்சி பெறுகிறார்கள். இன்ன அம்ரஹு குல்லஹு கைர், அவர் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அத்தனையும் அவருக்கு நலவாகவே போகிறது என்றார். ஒரு மனுஷ வாழ்க்கையில இன்பம் நடக்கும், துன்பம் நடக்கும், கஷ்டம் நடக்கும், நஷ்டம் வரும், எல்லாமே நடக்கும், எல்லாமே அவருக்கு நலவுதான். அது எவ்வளவு அழகான வாழ்க்கை. எந்த ஒன்றுமே அவருக்கு தீங்களிக்காது, எந்த ஒன்றை கொண்டும் அவர் நஷ்டப்படுவதும் இல்லை. இன்ன அம்ரஹு குல்லஹு கைர், அவருக்கு நடக்கிற அத்தனையும் அவருக்கு நலவை சேர்ப்பதாகவே இருக்கும், அது நலவுதான் அவருக்கு. அடுத்து தொடருகிறார்கள், இன் அசாபகு சர்ராவு ஷக்கரா, வாழ்க்கையிலே சந்தோஷமான நிகழ்வுகள் அவருக்கு நடந்தால், வீட்டுல குழந்தை பிறந்துச்சு, வியாபாரத்துல பரக்கத்து வந்துச்சு, ஒரு சொத்து வாங்கினாரு, ஒரு காணி வாங்கினாரு, அதுவெல்லாம் அவருக்கு மகிழ்ச்சி அளித்தால், மகிழ்ச்சியான நிகழ்வுகள் வாழ்க்கையில் ஏற்பட்டால், அப்போது தன் ஆற்றலை பேச மாட்டார், தன் திறமையை பேச மாட்டார். நான் அப்படியெல்லாம் தியாகம் பண்ண உழைச்சேன், என் திறமையால் இப்படிப்பட்ட சொத்தை வாங்கிட்டேன், இந்த காணியெல்லாம் வாங்க முடியாது, எனக்குன்னு ஒரு தனி திறமை இருந்துச்சு, எனக்கு ஒரு பெரிய நெருக்க அரசோடு இருந்துச்சு என்றெல்லாம் அவர் பேச மாட்டார். வாழ்க்கையில் கிடக்கிற வசந்த காலங்களை, வலிமையான நிகழ்வுகளை, அல்லாஹு கொடுக்கிற சந்தோஷத்தை தன் திறமையை கொண்டு தீர்மானிக்க மாட்டார். இன் அசாபகு ஷர்ரா, வாழ்க்கையிலே மங்களம் நடந்தால், மகிழ்ச்சி நடந்தால், அவர் விரும்புகிற காரியம் நடந்து ரொம்ப ஹாப்பியாகிவிட்டால் ஷக்கரா, அவர் சொல்வார் அத்தனையும் அல்லாவே கொடுத்தான் என்று சொல்லி அல்லாவுக்கே நன்றி சொல்வார். அல்லாஹ் அந்த மூமினா நம்மை ஆக்கி வைப்பானா. நம்ம வாய் இருக்காது, நம்ம வாய் சும்மா இருக்குமா? இருக்காது. அவர் கேட்பார், இவ்வளவு பெரிய இடம் எப்படி வாங்குனீங்க? அதெல்லாம் நமக்கு ஒரு தனி இது இருக்குது. நம்ம பக்கமே நிஸ்பத்து செய்வோம், இணைப்போம். நம்ம பக்கம் நிஸ்பத்து செய்தால் நம்ம நல்ல மூமின் அல்ல.
நான் உழைத்தேன், ஏன்னா அவருக்கு உழைக்க முடியாதா? நான் வாங்கினேன், என்னோட நண்பருக்கு வாங்க முடியாதா? எனக்கு கொடுத்த அல்லாஹ் தான் அவருக்கும் கொடுக்கிறான். ஏன் அவரால் வாங்க முடியவில்லை, என்னால் வாங்க முடிந்தது? நானும் அவரும் ஒரே பார்ட்னர், ரெண்டு பேரும் கல்யாவாரிகள். அவரும் பார்ட்னர், நானும் பார்ட்னர். அவருக்கு வர்ற வருமானம் தான் எனக்கு. அவரை விட நான் கொஞ்சம் கூடுதலாக தனிப்பட்ட முறையில் காணிகளை வாங்கி சேர்த்திருக்கிறேன். எப்படி முடிந்தது? என் திறமை என்று நினைத்தேன். இல்லை, அல்லாஹ் என் மீது விசேஷமான கருணை காட்டினான். அவன் கருணை காட்டினான், அவனை புகழ வேண்டும் சொன்னார்கள் நபிகள் நாயகம். வாழ்க்கையிலே நலவு நடந்தால், மங்களம் நடந்தால், மகிழ்ச்சி நடந்தால், நிலம் வாங்கினோம், பிள்ளை பிறந்தது, நாம விரும்பின வாழ்க்கை கிடைத்தது, அல்லாஹ்வுக்கு நன்றி உடையவராக அந்த அடியான் இருப்பார். அவர் நல்ல மூமின் என்றார்கள். அவரை பார்த்து நான் சந்தோஷப்படுகிறேன். ஒயினசாம வர்றா, வாழ்க்கையிலே துன்பம் வந்தால், கஷ்டங்கள் வந்தால், சோதனை அவரை பிடித்துக் கொள்ளுமையானால், அப்போதும் அவர் வேறு வேறு காரணங்களை தேட மாட்டார். சபரா, என் ரப்புதான் என்னை இப்படி சோதிக்கிறான் என்று சொல்லி அவர் பொறுமையாகி விடுவார். நல்லது நடந்தால் மங்களமான நிகழ்வுகளும் வாழ்த்துக்குரிய தகவல்களும் சந்தோஷமான காரியங்களும் அவர் வாழ்விலோ வீட்டிலோ குடும்பத்திலோ நடைபெறுகிற போதெல்லாம் அல்லாஹ்வுக்கு நன்றி உடையவராக இருப்பார். துன்பம் நடக்கிற போது, துயர் நடக்கிற போது, சோதனை நடக்கிற போது தாங்கிக் கொள்கிற சகிப்புத்தன்மை, பொறுமை உடையவராக இருப்பார். அந்த மூமினை பார்த்து நான் சந்தோஷம் அடைகிறேன். அதுதான் வாழ்க்கை.